இதுவே இங்கிலாந்தாக இருந்திருந்தால் இந்தியா மாதிரி மரியாதையற்ற கிரிக்கெட்டை ஆடியிருக்க மாட்டார்கள் என டிராட் விமர்சனம் செய்துள்ளார். மான்செஸ்டர் மைதானத்தில் நடைபெற்ற இந்தியா மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகள் மோதிய நான்காவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிந்தது. அந்த போட்டியில் முதலில் விளையாடிய இந்தியா இருநூத்தி எண்பத்தேழு ரன்களும் இங்கிலாந்து அணி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. அடுத்ததாக முன்னூற்றி பதினோரு ரன்கள் பின்தங்கிய நிலையில் விளையாடிய இந்தியாவுக்கு ஜெய்ஸ்வால், சுதர்சன் டக் அவுட் ஆகி பின்னடைவை ஏற்படுத்தினர். அதனால் பூஜ்ஜியத்துக்கு இரண்டு என்று ஆரம்பத்திலேயே சரிந்த இந்திய இன்னிங்ஸ் தோல்வியை சந்திக்கும் என ரசிகர்கள் சோகத்தில் மூழ்கினர். அப்போது நங்கூரமாக விளையாடிய ராகுல், கேப்டன் கில் சதத்தை அடித்து இந்தியாவை தூக்கி நிறுத்தினர். அடுத்ததாக ஜோடி சேர்ந்த ஜடேஜா மற்றும் சுந்தர் இங்கிலாந்துக்கு மிகப்பெரிய தொல்லையாக மாறினர். நேரம் செல்ல செல்ல அபாரமாக விளையாடிய அந்த ஜோடி இந்தியாவின் இன்னிங்ஸை தோல்வியிலிருந்து காப்பாற்றி முன்னிலைப்படுத்தி சதத்தை நெருங்கினார்கள். அப்போது இனிமேலும் இந்தியாவை வீழ்த்த முடியாது என்பதை உணர்ந்த இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக கை கொடுக்க வந்தார். ஆனால் சுந்தர் மற்றும் ஜடேஜாவின் சதத்தை தடுக்கும் நோக்கில் கை கொடுக்க வந்த ஸ்டோக்ஸ் அழைப்பை இந்திய கேப்டன் கில் ஏற்கவில்லை. இதனால் தொடர்ந்து விளையாடிய ஜடேஜாவும் சுந்தரும் சதத்தை அடித்ததும் இந்தியா போட்டியை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இதை பார்த்த இங்கிலாந்து ரசிகர்கள் இந்திய அணி கிரிக்கெட்டை நேர்மைத்தன்மையுடன் விளையாடாமல் சொந்த சாதனைகளுக்காக விளையாடியதாக விமர்சித்து வருகின்றனர். அதன் உச்சமாக அந்த நாட்டின் முன்னாள் வீரர் டிராட் இதுவே இங்கிலாந்தாக இருந்திருந்தால் இந்தியா போல சொந்த சாதனைகளுக்காக மரியாதையற்ற கிரிக்கெட்டை விளையாடியிருக்காது என்று விமர்சித்துள்ளார். இது பற்றி அவர் பேசியுள்ளார். பென் ஸ்டோக்ஸ் மனதில் போட்டி முடிந்தது விட்டது. இங்கிலாந்தின் மனதில் தனிப்பட்ட மைல்கல்கள் இருந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இதுவே என்னுடைய கருத்து. ஒருவேளை இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களின் யாராவது தங்களுடைய முதல் சதத்தை நெருங்கியிருந்தால் சூழ்நிலை வித்தியாசமாக இருந்திருக்கும். அதே சமயம் நீங்கள் பென் ஸ்டோக்ஸ் இருக்கையில் இருந்திருந்தால் அவர் செய்ததையே செய்ய நினைத்திருப்பீர்கள் என்று கூறியுள்ளார். சொல்லப்போனால் ஒருவேளை இந்திய கேப்டன் அப்படி கை கொடுக்க வந்திருந்தாலும் இங்கிலாந்து அதை ஏற்றுக் கொடுத்திருக்கும். குறிப்பாக கில் அதே சூழ்நிலையில் இருந்து இங்கிலாந்து பேட்ஸ்மேனிடம் கை கொடுக்க வந்திருந்தால் அதை இங்கிலாந்தினர் ஏற்று வெளியே நடந்திருப்பார்கள். அதுதான் டெஸ்ட் கிரிக்கெட்டாகவும் கடினமான விளையாடப்படுவதும் அது நியாயமாகவும் விளையாடப்படுகிறது. அதில் ஒரு குறியீடு மற்றும் ஒரு வகையான நெறிமுறைகள் உள்ளன. அந்த விளையாட்டு ஒருவருக்கொருவர் சமமான மரியாதையுடன் விளையாடப்படுகிறது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.